தமிழக வெற்றிகழகத்தினுடைய இரண்டாம் தமிழர் நலனை பாதுகாத்திட தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை வென்றிட சாமானியர்களின் மக்களாட்சியை உருவாக்கிட மக்கள் தலைவனை மக்களாட்சியில் அமர வைத்திட நமது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது வெற்றி பேரணியை தமிழ்நாடு மதுரையிலிருந்து தொடங்குகிறது இந்த நாடு இதுவரை கண்டிராத பிரம்மாண்ட மாநாட்டிற்கு தமிழ் மண்ணின் ஜனநாயக திருவிழாவிற்கு அழைக்கிறார் வெற்றி தலைவர் விஜய் வெல்லப்போகும் போகும் காலத்திற்காக பிரம்மாண்ட கட்டமைப்புடன் கழகத்தின் உறுதியுடன் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் ஆதரவுடன் நாம் அனைவரும் திரள்கிறோம் நம் மாநாடு பிரம்மாண்டத்திற்கு இணையாக தலைவரின் அறிவுறுத்தலின்படி மிக மிக கவனமான பாதுகாப்பு வழிமுறையில் நடைபெற உள்ளது பாதுகாப்பான பங்கெடுப்புடன் அர்ப்பணிப்பான வருகையுடன் கட்டுக்கோப்பான கட்டமைப்புடன் நடத்தி காட்டி நாம் நம் மாநாட்டின் சிறப்பை உலகிற்கு அறிவிக்க வேண்டும் அந்த விதத்தில்